ஹாய் Ganga KITCHEN வாங்க. இன்றைக்கி பப்பாளி பழ ஜூஸ் தான் செய்ய போகிறோம். இந்த பப்பாளியை நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது பப்பாளி கொஞ்சம் குழ குழ நல்லா பழுத்து இருக்குது பழம். இப்போ ஃபஸ்ட்டில் நம்ம முன்னாடி கட் பண்ணிடலாம். இப்போ மேலே லேசாக தேய்ச்சி விட்டுடலாமா? அவ்வளோதான் போதும். இப்போ இது தூக்கி ஓரம் போட்டுடலாம். இப்போ நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இருங்க, ரெண்டாக கட் பண்ணிடுறேன். ஓகே. ஐ சூப்பராக விதை பார்த்தீங்களாங்க, நிறைய விதை இருக்குது. ஆனால் நிறைய பேர் இப்போ பழம் வாங்கினா விதையே இல்லைன்றாங்க. இதில் விதை இருக்குது. இப்போ நம்ம இந்த விதையை தூக்கி போட்டுடலாம். இது காய வச்சு கூட நம்ம பின்னாடி இடம் காலியாக இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்னதாக தொட்டியில் கூட போட்டு வைக்கலாம். நம்ம எப்படியும் பூச்செடியெலாம் மேலே வச்சுருப்போம், அதில் போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ பழத்தை நான் அப்படியே எடுத்துறேன். ஏன்னா நல்லா பழுத்து இருக்குது, அதனால் தோல் சீவாமல் மேலே பழத்தை மட்டும் இப்போ எடுத்துறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், பழம் ரெடியாக போட்டாச்சு எடுத்து. இப்போ அதையும் எடுத்துறேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ இந்த தோலை தூக்கி போட்டுடலாம். அதுவும் செடிக்கு தான் போடுறோம். இப்போ நம்ம இதில் சர்க்கரை போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் சர்க்கரை, ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றி நான் அரைச்சின்னு வந்துடுறேன், வேறு எதுவும் போடல. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லோரும் குடிக்கலாம். வேணால் நீங்கள் ஐஸ்கிரீம் போட்டுங்க. நான் ஐஸ்கிரீம் போடலை, நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறம் குடிச்சிக்கலான்னு வச்சுட்டோம். பாருங்க, பப்பாளி பழம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய இடத்துங்களாம் நான் பார்க்குறேன், மரத்துலேருந்து கொட்டி கிடக்குது பழம். அதெல்லாம் வீணாக்காமல் நீங்கள்லாம் இதெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. மரம் வச்சுக்கிறீங்க. இந்த பழம், காய், பழம் எல்லாமே பப்பாளி பழம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் வீணாக்காமல் எடுத்து இதுமாதிரி ஜூஸாக குடிங்க, கட் பண்ணி சாப்பிடுங்க. பசங்களாம் சாப்பிட மாட்டேன்ற குழந்தைங்களாம் இதுமாதிரி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.